ஓம் சாய்ராம். Sai பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த மனக்கலக்கம்? சாயப்பா, என் ஜாதகத்தில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. எனக்கு நேரம் சரியில்லை என்கிறார்கள். நான் விரும்பிய வாழ்க்கை வாழ்வதில் பல தடைகள் இருக்கின்றன என்கிறார்கள். பல பல பரிகாரங்கள் செய்யச் சொல்கிறார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னை காப்பாற்றுங்கள் என்றுதானே எண்ணுகிறாய்? ஒன்றை புரிந்து கொள். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்துள்ளவன் நான். உனக்கான கிரகநிலைகள் சரியில்லை என்றாலும் அதை சரி செய்து உன் விதியை மாற்றியமைக்கும் சக்தி எனக்கு உள்ளது என்பதை எப்போது நீ முழுமையாக நம்புகிறாயோ அப்போதே உனக்கான நல்ல விடயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். கலங்காதே, உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். இன்று பிறந்த நாள் மனநாள் காணும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நம் சாய்பாபாவின் அருளாலும் ஆசியாலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், மனமகிழ்வான வாழ்க்கை கிடைக்க Sai மகிமாவின் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன். ஜெய் சாய்ராம்.